நான் கரெக்டாக வந்துகிட்டே இருந்தேன். எங்கள் பெரியமாவும் இந்த அக்காவும் இந்த ஆயாவும் என்னை ராவடி பண்ணி பிடிச்சிக்கிட்டாங்க. இப்போ நான் போகிறப்ப இவங்களாம் இழுத்துட்டு போகணும். ஆனால் இந்த ஆயா பாருங்க ஓட்டு போட்டுருச்சு. இதா இந்த விரல பாருங்க, நான் காட்டுறதா மையெல்லாம் வச்சுக்கிது பார்த்தீங்களா, ஓட்டு போட்டுக்குது. ஐயா நீ எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டலாம் எனக்கு தெரியாது, ஆனால் சொல்லாத. எந்த ஒரு கட்சி ஜெயிச்சாலும் தெரியல, நம்மளுக்கு எதுவும் பண்ணுவாங்களான்னு தெரியாது. ஓட்டு ஓட்டு போகிறது ஒரு ஜனநாயக ஒரு மனிதனோட கடமை, அதை போட்டாச்சு. ஓகே, இப்போ அடுத்தடுத்து போக போக வீடியோ பண்ணலாம். ஓகே, டாட்டா, பாய் பாய்.
ஏம்மா ஒரு ஆட்டம் போடு, ஆட்டம் போடுறாங்க.
ஒரு ஆட்டம் வேற போடணுமா அந்த ஆயா?
இந்த செல் செல்லில் அமுச்சு விடுவாம்மா.
எங்கள் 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 பெரியம்மா இருந்துக்கிட்டு ஆட்டம் போட்டுக்குது.
ஏம்மா செல்லில் அமுச்சு விடுவான்.
ம் நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. ம் இப்போ நீங்கள் அந்த இடத்துலேருந்து இப்போ இந்த இந்த பூத்து ஆ அங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக நின்றுட்டு இருக்கிறாங்க. இந்த அக்கா பாருங்க கேரளாவிலேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்துக்கிறாங்க. அக்கா உன் பேர் சரண்யா தானே? இங்கேருந்து வந்திருக்காங்க. ஆனால் எவ்வளோ கூட்டமாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க அங்கே வரிசையாக. நான் எப்படி போய் வீடியோ எடுக்கிறது? இப்போ உள்ளே போய் வீடியோ எடுக்க முடியுமா ட்ரை பண்ணி உங்களுக்கு வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அடுத்தடுத்து பார்க்கலாம்.
அப்படியே ஒரு போட்டோ எடுக்கணும்.
எதிர்பார்க்காம ஒரு ஆச்சரியம் எனக்கு. எங்கள் மாஸ்டர் எனக்கு சொல்லிக் கொடுத்த எங்கள் வாத்தி இங்கே வந்திருக்காங்க. இவங்களும் பெங்களூர்ல தானே வந்திருக்கீங்க? பெங்களூர் தானே? ஆ, பெங்களூர்லேருந்து இங்கே வந்து ஓட்டு போட வந்துக்கிறாங்க. நீங்களும் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக போய் ஒரு நல்ல தலைவனை தேர்ந்தெடுத்து ஓட்டு போட ட்ரை பண்ணுங்க. ஆ ம் நல்லா வரிசையாக கூட்டமாக நின்றுட்டுக்கிறாங்க. லைனில் நிற்கலாம். எல்லாருமே ஏன் கையில் வைக்கக்கூடாதா? உலகமே இதில் தானே இருக்குது. ஆ எங்கே வைக்கணும்? நான் போய் ஓட்டு போட்டேன். ஆனால் அந்த ஒரு பிரச்சனை நினச்சேன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அங்கே சரி அந்த இந்த மை வைக்கிற வரைக்கும் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். பட் இருந்தாலும் எல்லாருமே வந்து சைன் பண்ணாங்க. பட் என்ன வைக்கிறது? கைரேகை வச்சிட்டேன். புரியல. வீட்டுக்கா? ஆ போகலாம். ஓட்டு போட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமேட்டு இந்த இந்த கைரேகை அந்த கைரேகை தான் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். என்னென்னா என்னதான் இருந்தாலும் கைரேகை என்னை வைக்க வேணாம்னு சொன்னாங்க. ஒரு படித்த பையன் கைரேகை வைக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இல்லை, கைரேகை தான் நான் வைப்பேன். ஏன்னா என்னோடய ஆட்டிடியூடை வந்து யாரும் மாற்ற முடியாது. ஏன்னா ஒரு ரேஷன் கடையில் ஸ்மார்ட் கடையில் போய் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம கைரேகை வச்சு தான் நம்ம வந்து அந்த பொருளை வாங்குகிறோம். ஆதார் கார்டுக்கு கைரேகை கண்டிப்பாக நம்ம கைரேகை வச்சு தான் நம்ம வாங்குகிறோம். ஆனால் ஏன் போய் அங்கே ஓட்டு போடும்போது இந்த கைரேகை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி எனக்கு ஒரு கேள்வி இருந்துச்சு. நினச்சா நினச்சிட்டு போங்க, என்னோடய ஆக்டிடியூட் நான் எனக்கு பிடிச்ச நான் பண்ணுறேன், அதை நீங்கள் யாரும் மாற்ற முடியாது. அதேமாதிரி யாரெல்லாம் ஓட்டு போ யாருக்கு ஓட்டு போட்டால் யாருக்கு ஓட்டு போட்டேன்னு சொன்னாங்க, நான் யாரும் சொல்ல மாட்டேன் ஓட்டு போட்டது. ஏன் அது என்னோடய உரிமை தானே. பட் நான் பண்ணது ஒரு மிகப்பெரிய தப்பு என்னன்னா, உள்ளே போய் வீடியோ எடுத்தேன். அது வந்து சொன்னாங்க ஓகே தப்பு தான், அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் ஆனால் நான் உள்ளே போய் அந்த நான் என்ன நினச்சேன்னா, அந்த கைரேகை வைக்கிறதையும் அந்த மை வைக்கிறாங்கல்ல, அந்த மை வைக்கிறத மட்டும் தான் வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். உள்ளே போகிறது சரி இந்த மாதிரி இடம் இருக்குது, அதை வந்து நானும் ஃபஸ்ட் டைம் ஓட்டு போடலாம், அதை தெரிஞ்சுக்கிறதுக்கோசரம் தான். சரி நான் எனக்கு ஒரு ஞாபகமாக நான் ஃபஸ்ட் டைம் ஓட்டு போடுறேன் ஒரு அது ஒரு காரணத்துக்கோசரம் தான் நான் போய் அங்கே அந்த வீடியோ எடுத்தேன். ஆனால் நான் போய் அங்கே உள்ளே போய் அந்த வீடியோ எடுக்கணும்னு நான் நினைக்கல. நான் யாருக்கு ஓட்டு போகிறேன்னு சொல்லி நான் வீடியோ எடுக்கணும்னு நான் அதை நான் நினைக்கவே இல்லை. அது ஒரு மிகப்பெரிய தப்பு. அது வந்து அந்த மாதிரி யாரும் பண்ணாதீங்க. அது ஆனால் ஆனால் அதை நான் பண்ணல. அதுதான் அது எனக்கு ஒரு ப்ளஸ்ஸாக அமைச்சது. என் மனசாட்சிக்கு அதை நான் பண்ணல. ம் சரி, thank you, take love bye. இப்போ யாராக இருந்தாலும் சரி, வீட்டில் சும்மா இருப்பீங்க, தயவு செஞ்சு போய் ஓட்டு போட ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோவை வந்து இருக்கும், நான் அப்லோட் பண்ணி யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன். இது ஒரு வேளை தப்பாக இருந்துச்சுனாலும் கரெக்டாக இருந்துச்சுனாலும் என் மனசாட்சிக்கு எனக்கு என்ன தோணுச்சோ அதை நான் சொல்லிட்டேன். ஒரு சும்மா போய் தோணுச்சு அதை எடுத்துட்டேன். சரி, thank you, take care, love bye. போய் ஓட்டை போடுங்க.
எல்லாரும் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஒரு குடிமகனோட குறைஞ்சபட்ச தேசப்பற்று ஓட்டு போடுறதுதான். இந்த சோம்பேறித்தனமா இருந்தவங்க, வீட்டுல சும்மா இருக்கிறவங்க மட்டும் இல்ல, முக்கியமான வேலையே இருந்தாலும் சரி நிறுத்திட்டு போய் ஓட்ட போடுங்க. அரை மணி நேரம் கியூல நின்னு ஒரே ஒரு விரல் அழுத்தி உன் நாட்டுக்காக ஒரு ஓட்டு கூட போட முடியலனா நீ தாண்டா முதல் திருட, நீ தாண்டா முதல் குற்றவாளி. எடாம ஓட்டர் ஐடி.